குளித்தலை அருகே மாபெரும் குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே உள்ள அய்யனேரி ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் நூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் குடும்பத்தினர் நலமுடன் வாழ, திருமணமாகாத பெண்களுக்கு திருமணமாக, குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டியும், குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டியும், ஊருக்குள் கெட்ட சக்திகள் ஏதும் அண்டாமல் நல்ல சக்தி வர வேண்டியும், நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்திட வேண்டியும், மேலும் பல்வேறு பிரார்த்தனைகளை மனதில் வேண்டிக் கொண்டு மஞ்சள் குங்குமம் பூக்கள் தேங்காய் பழம் வைத்து குத்துவிளக்கு ஏற்றி பூஜை செய்தனர். அதனைத் தொடர்ந்து அய்யனேரி பகுதி சுற்றியுள்ள பெண் பக்தர்கள் பலரும் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
கலந்து கொண்டு செல்லக்கூடிய பெண்கள் குத்து விளக்கு எடுத்துக்கொண்டு போகும்போது ஜாக்கிரதையாக நிதானமாக செல்லுமாறு கோவில் நிர்வாகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.